வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார், சார் சாப்பாட்டுக்கு உகந்த நெல் ரகமாக, அதேமாரி மார்க்கெட்டில் அதிக விலை போகிற நெல் ரகமாக இருந்தால் சொல்லுங்கள் சார். ஏன்னா விவசாயிகள் நாங்கள் வந்து நிறைய விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம், எங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கல, உங்கள் சேனலில் நல்லா வீடியோ போடுறீங்க, இந்த மாதிரி எங்களுக்கு அது மாதிரி நல்ல நல்ல நெல்லுகள் வந்து ரகங்களை கொஞ்சம் பார்த்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். அதேமாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் இது போன்ற விவசாயிகள் லாபம் தரும் வீடியோக்கள் வந்து அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கோம். சரி விவசாயிகளே, நான் சொல்ல வேண்டிய தகவலுன்றது கொஞ்சம் ஷார்ட்டாக தான் நம்ம வீடியோவே போடுவோம், அதிக லென்த்தாக போக மாட்டோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா சில விவசாயிகள் வந்து நம்ம ஒரு வீடியோ போடுறோன்னா அதில் முழுமையான தகவல் சொல்லிவிடுவோம். விவசாயிகள் ஃபுல்லாக பார்க்காம திரும்பி திரும்பி நீங்கள் டவுட் கேட்குறீங்க. சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா சம்பா பட்டம், இப்போ எங்கே பார்த்தாலும் சம்பா பட்டம் வந்து தீவிரமாக போயிட்டுருக்கு. நான் போடுற வீடியோவே அந்த சம்பாவுக்கு என்னென்ன தேவைகள், என்னென்ன விதைகள் தேவை, அதிக லாபம் பெற என்ன விதையை நம்ம யூஸ் பண்ணோம், அதுமாரி நோய் எதிர்ப்பு சக்திக்கு என்ன செய்யணும் அப்படின்றத நான் வீடியோ விவசாயிகள் கேட்க கேட்க நான் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட மாதிரி ஒரு அதிகப்படியான லாபம் தரும் ஒரு நெல் ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நெல் ரகம் என்னென்ன சிறப்பம்சம் கொண்டது, இது எத்தனை நாள் வயது கொண்டது, இதனோட சிறப்பம்சம் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கும். சரி விவசாயிகளே, இந்த நெல் ரகத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அன்னபூர்ணா என்பி எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு. இது ஒரு தனியார் நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன ரகங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு நாள்லேருந்து நூற்றி நாற்பது நாட்கள் வயது கொண்டது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து உறுதியான ஒரு தண்டு உள்ள ஒரு அமைப்புங்க. அதேமாதிரி நோய் எதிர்ப்பு சக்தின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இலைக்கருகல், இந்த குல நோயெல்லாம் வரும்ல, அதேமாதிரி நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரு நெல் ரகங்க இது. இது வந்து பார்த்திங்கன்னா மிக மிக சன்ன ரகத்தை சார்ந்ததுங்க. மிக மிக சன்ன ரகம் அப்படின்றதுனால நமக்கு கூடுதல் லாபங்கள் வந்து கிடைக்கும். இது மகசூலுக்கு ஏக்கருக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு நாற்பதுலேருந்து நாற்பத்தி நாலு மூட்டை வரைக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு நெல் ரகங்க. அது மாதிரி இது வந்து தண்டு ஒரு உறுதியான தண்டு கொண்ட ஒரு நெல் ரகன்றதுனால அவ்வளோ சீக்கிரம் இது வந்து சாயர் சாயாதுங்க. மழையாகட்டும் வெள்ளம் வந்தாலும் சரி, அவ்வளோ சீக்கிரம் இந்த நெல் ரகம் வந்து சாயாது. இது வந்து நூற்றி முப்பத்தஞ்சு நாள்லேருந்து நூற்றி நாற்பது நாட்களுக்குள்ளே அறுவடைக்கு தயாராகிடுங்க. அதுமாரி பார்த்திங்கன்னா மகசூல் வந்து ஒரு நல்ல மகசூல் தரக்கூடியதுங்க. அதுமாரி இது நல்ல சன்ன ரகம், சாப்பாட்டுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஏற்ற ரகங்க. இது இது வந்து பார்த்திங்கன்னா மூ சென்ற ஆண்டு பார்த்திங்கன்னா விற்ற விலையை விட நானூறு ரூபாய் கூடுதலாக இந்த நெல் ரகம் வந்து விற்றுதுங்க எங்கள் ஏரியாவெல்லாம். இந்த நெல் ரகத்துக்கு ரொம்ப டிமாண்ட் இருந்தது. அதனால் இந்த நெல் ரகத்தை வாங்கி நீங்கள் பயன்பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தான் நான் இந்த வீடியோவே போட்டிருந்தேன். மேலும் இந்த விதை வேணுங்கிறவங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு ப்ரைவேட் நெல் ரகம் தான். நான் அவங்களோட நம்பரே உங்களுக்கு நான் கொடுக்குறேன். முடிஞ்சால் நீங்கள் டைரெக்டாக அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கங்க. அதை போல் நீங்கள் அதிகப்படியாக நடணும் அப்படின்னு ஆசைப்படாதீங்க. ஏன்னா நெல்லோட விதை வந்து எப்பயுமே ரேட் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சமாக பயிரிடுங்க. ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் பயிரிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் உங்களுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா உங்கள் வயலில் விளையிற நெல்லையே நீங்கள் அடுத்த நட ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கருக்கு எடுத்துக்கலாம். எடுத்து நீங்கள் ப பயிரிடலாம். அதனால் என்னோடய சஜஷன் வந்து ஒரு ஒரு ஏக்கரு ஒரு அரை ஏக்கரு அப்படின்றத முதல்ல பயிரிட்டு பாருங்கள். ஏற்கனவே பயிரிட்ட விவசாயிகள் உங்களுக்கு தெரியும் இதனோட அனுபவம் எப்படி இருக்குன்னு. உங்களை பற்றி பிரச்சனை இல்லை, புது விவசாயிகளுக்கு நான் சொல்கிறேன். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.